நம்முடைய தேவன் இரக்கங்களின் பிதா, நம் மீது இரக்கமுள்ளவராய் காணப்படுகிறார். ஏன் போகிற வழியில் ஆண்டோடைய வார்த்தை கேட்டுட்டு போகிற இருக்காங்க. 3 நாள் ஆச்சு. ஆண்டவர் சொல்கிறாரு, போகிற வழியில் என் ஜனங்கள் சோர்ந்து போயிடுவாங்களே. சீசர்ட்ட ஆண்டவர் சொல்கிறார், உங்களை தான் கொடுத்து அனுப்புவோங்கப்பா. போகிற வழியில் சோர்ந்துருவாங்க. இப்போ சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க வழியில். போகிற சாப்பிட்டா தான் பெலன் இருக்கும், சாப்பிடாம போனால் சோர்ந்து போய் எங்கேயாவது விழுந்துருவாங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பு. பாருங்க, சீசர் சொல்கிறாங்க, இவ்வளோ ஜனங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்?
மாத்திரம் போதாதே.
பாருங்க, 200 பணத்துக்கு வாங்கினா கூட பத்தாது, எம்மாத்திரம் போதாதே பத்தாதேன்னு சொல்கிறாங்க. ஆண்டு உங்கள்கிட்ட என்னப்பா இருக்குது? இங்கே ஒரு பையன்கிட்ட 2 மீன் 5 அப்பம் இருக்குது. பாருங்க, அதுதான் இருக்குது கையில். நான் என்ன செய்யறது? இதை வச்சு எத்தனை பண்ண முடியும்? இவ்வளோ மக்கள் இருக்கிறாங்களே, பெரிய திரள் கூட்டம் இருக்குது. இது ஒரு பையன் ஒரு ஆள் கூட பத்தாதே, கையில் இருக்கிறது ஒரு நபருக்கு கூட பத்தாதே. பாருங்க, இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? இதை வச்சு எப்படி? இது எம்மாத்திரம்,
போதாதே.
இத்தனை பேருக்கு பத்தாதே, அது போதாதே. அவங்க ஆச்சரியமா என்ன செய்வாங்க, அவர் திகைச்சு போய் நிற்கிறாங்க. அவர் பாட்டு சொல்கிற எல்லாத்துக்கும் சாப்பாடு உணவு கொடுங்கன்னு சொல்லிட்டு எப்படி கொடுக்க முடியும்? ஆண்டு என்னப்பா என்ன இருக்குது? சரி கொண்டாங்க. இயேசுடைய கரத்துக்கு அது வருது. அதை சோத்திரம் செலுத்தி ஆசீர்வதித்து கொண்டாங்கப்பா, இதை போய் எல்லாத்தையும் வரிசையாக உட்கார வைங்க. உட்கார வச்சு கொண்டு போய் கொடுங்க. எல்லாத்தையும் எல்லாரும் வயிறார திருப்தியாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு மீதி 12 கூட எடுத்து வைக்கிறாங்க. அதை கொடுத்து அந்த பையனும் சாப்பிட்ருக்கிறான், 12 சீசனும் சாப்பிட்ருக்குறாங்க, இயேசுவும் சாப்பிட்ருக்கிறாரு, வந்த அத்தனை மக்களும் சாப்பிட்ருக்கிறாங்க. சாப்பிட்ட போக மீதி பாருங்க, புருஷர்கள் மாத்திரம் கணவன் மட்டும் 5000 பேராம். அவருடைய மனைவிகள் இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ மக்களுக்கும் யோசிச்சு பாருங்க, இன்றைய நிலை நம்ம கணக்கு போட்டால் குறைஞ்சபட்சம் 20,000 பேர்.
அப்போ அவ்வளோ பேரும் இதை சாப்பிட்ருக்காங்கன்னு சொன்னால் சாப்பிட்டு மீதி 12 கூட நிறைய எடுத்துருக்கிறாங்க. ஆண்டவர் தான் சொல்ற, அவன் அப்பம் அவனுக்கு நிச்சயமா, அவனுடைய தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். நம்ம ஒன்றும் சோர்ந்து போக வேண்டாம், அவரால் முடியும். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன? ஏசப்பாவை நோக்கி நீங்கள் பாருங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். ஆமாம், அவரால் கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. அவருடைய பாதப்படியில் நீங்கள் அமர்ந்திருந்தா போதும். ஆண்டவரேன்னு அவரை நோக்கி நம்ம கூப்பிட்டா போதும். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு உணவு கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன். அவர் நமக்கு உணவு கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய தேவையை சந்திக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆம் பிரியமான, உங்களுக்கு என்ன தேவையோ அதை அவர் சந்திக்க அவரால் முடியும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள், நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த நன்மைகள் கொடுக்க அவரால் முடியும். ஒன்றுக்கு சோர்ந்து போக வேண்டாம்.